Hi friends, welcome to our channel. மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். கலியுக தெய்வமாகவும் காக்கும் தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் இதற்கும் மேலாக ஒரு அன்னையாகவும் இருக்கக்கூடியவள் வாராகி அம்மன். அவளுக்கு உகந்த திதி தான் இந்த தேய்பிறை பஞ்சமி திதியாகும். மாதத்தில் 2 முறை பஞ்சமி திதிகள் வரும். ஒன்று வளர்பிறை பஞ்சமி திதி, இன்னொன்று தேய்பிறை பஞ்சமி திதி. இப்போ நாம் பார்க்க போவது இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி எந்த நாளில் வருகிறது, அன்றைய தினத்தில் நமது இல்லங்களில் தீராத கடன் பிரச்சனை தீர்வதற்காக எந்த நேரத்தில் வாராகியம்மன் வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். சிலரது இல்லங்களில் பணவரவு என்பது இருந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரியே அந்த இல்லத்தில் கடன் பிரச்சனையும் அதிகமாகவே இருக்கும். அப்படி இருக்கின்றவர்கள் இந்த தேய்பிறை பஞ்சமி நாளன்று உங்களது இல்லத்தில் வாராகி அம்மனை வைத்து நீங்கள் வழிபாடு செய்து அவளுக்கு ஏற்றுகின்ற அந்த தீபத்தில் நீங்கள் கட்டாயமாக இந்த 3 பொருட்களை சேர்த்து ஏற்ற வேண்டும். அதே மாதிரியே தீராத கடன் பிரச்சனையில் இருப்பவர்கள் இந்த தேய்பிறை பஞ்சமி நாளன்று வாராகி அம்மனுக்கு இந்த ஒரு பொருளை வைத்து நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த பொருள் என்ன, நீங்கள் ஏற்றுகின்ற தீபத்தில் எந்த 3 பொருட்களை சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும் என்று பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி என்பது அதீத சக்தி வாய்ந்த திதியாக இருக்கின்றது. இந்த நாளில் நீங்கள் கலியுக தெய்வமாகவும் காக்கும் தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் இதற்கு மேலாக ஒரு அன்னையாகவும் இருக்கக்கூடிய வாராகி அம்மனை வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். உங்களது இல்லத்தில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கலாம். ஒவ்வொரு பிரச்சனைகளும் முற்றிலுமாக தீர வேண்டும் என்றால் கட்டாயமாக இந்த கலியுக தெய்வமாக இருக்கின்ற வாராகி அம்மனை வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி நாளன்று உங்களது இல்லத்தில் நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்வதனால் வீட்டில் இருக்கின்ற கிரகதோஷம், வாஸ்து தோஷம், மிகவும் முக்கியமாக கணவன் மனைவிக்குள் இருக்கின்ற பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து அந்த இல்லத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மட்டுமே நிலவ ஆரம்பிக்கும். மிகவும் முக்கியமாக இந்த தேய்பிறை பஞ்சமி திதியன்று நீங்கள் பூஜை செய்யும் போது மனதில் நம்பிக்கையை வைத்துக்கொண்டு வாராகி அம்மனை வழிபட வேண்டும். நிறைய பேருக்கு தங்களது இல்லங்களில் வாராகி அம்மனை வைத்து வழிபாடு செய்வதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். கண்டிப்பாக எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் உங்களது இல்லத்தில் நீங்கள் வாராகி அம்மனின் படத்தையோ அல்லது விக்கிரகத்தையோ வைத்து வழிபாடு செய்யலாம். வாராகி அம்மன் என்பவள் கண்டிப்பாக ஒரு அன்னையாகவே இருக்கக்கூடியவள்.
நம்முடைய அன்னையை நாம் எப்படி நேசிக்கின்றோமோ அதே மாதிரியே இந்த வாராகி அம்மனையும் நீங்கள் வைத்து உங்களது இல்லத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். மிக முக்கியமாக இந்த வாராகி அம்மனின் விக்கிரகத்தை வைத்து வழிபாடு செய்யும் போது முடிந்தவரை சிறிய அளவிலான வாராகி அம்மனின் விக்கிரகத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ நாம் இந்த தேய்பிறை பஞ்சமி திதி என்று வாராகி அம்மன் வழிபாடு செய்வதினால் நமது இல்லத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்ந்து விடுமா என்று கேட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக தீர ஆரம்பிக்கும். ஆனால் இந்த தேய்பிறை பஞ்சமி திதியாக இருக்கட்டும் அல்லது வளர்பிறை பஞ்சமி திதியாக இருக்கட்டும், நீங்கள் இந்த பஞ்சமி நாட்களில் தொடர்ந்து பூஜைகள் செய்ய வேண்டும். ஒரு பஞ்சமி திதி என்று நீங்கள் செய்துவிட்டு என்னுடைய பிரச்சனைகள் தீரவில்லை என்றால் கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் தீராது. அம்மா என்பவள் தன்னை நேசிக்கும் குழந்தைக்கு ஒரு அன்னையாகவே இருந்து கொண்டே இருக்கின்றாள். ஆகவே நீங்கள் தொடர்ந்து மாதா மாதம் வருகின்ற 2 பஞ்சமி திதிகளிலும் வாராகி அம்மன் வழிபாட்டை செய்ய வேண்டும். சில பேர் இல்லங்களில் வாராகி அம்மனின் படமோ விக்கிரகமோ இல்லாமல் இருக்கலாம். அப்படி இருக்கின்றவர்கள் தங்களது இல்லத்தில் முடிந்தால் புதியதாக வாராகி அம்மனின் படத்தையோ விக்கிரகத்தையோ வாங்கி வந்து பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு மண் அகல் விளக்கை சுத்தம் செய்து அந்த மண் அகல் விளக்கு முழுக்க மஞ்சளை பூசி அதில் 5 இடங்களில் மஞ்சள் குங்குமம் இட்டு சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த தீபத்தில் வருகின்ற தீபச் சுடரையே நீங்கள் வாராகி அம்மனாக நினைத்து பூஜை செய்ய வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு அந்த தீபத்தை சுற்றி நீங்கள் செவ்வரளி பூ மாலை சாத்த வேண்டும், விரலி மஞ்சள் மாலை சாத்த வேண்டும், வேப்ப இலை மாலை சாத்த வேண்டும். இந்த மூன்றையுமே நீங்கள் ஒரே மாலையாக சாத்தினீர்கள் என்றால் கதம்ப மாலையாக, அதாவது வேப்ப இலை, செவ்வரளி பூ, விரலி மஞ்சள் மூன்று பொருட்களையும் சேர்த்து கதம்ப மாலையாக கட்டி ஒரே மாலையாக கூட நீங்கள் சாத்தலாம். அதே மாதிரியே இந்த தேய்பிறை பஞ்சமி திதியன்று உங்களது இல்லத்தில் வாராகி அம்மனின் திருவுருவ படம் இருந்தால் அந்த திருவுருவ படத்தையும் ஒரு சுத்தமான துணி வைத்து துடைத்து அவளுக்கு நெற்றியில் மஞ்சள் குங்குமம் இட்டு அவளுடைய அனைத்து திருக்கரங்களிலும் மஞ்சள் குங்குமம் இட்டு அன்றைய தினத்தில் அவளுக்கு செவ்வரளிப்பூ மாலை, வேப்ப இலை மாலை, விரலி மஞ்சள் மாலை கட்டி சாத்தலாம். அன்றைய தினத்தில் தூப தீப ஆராதனை காட்டி அவளை நீங்கள் மனதார வழிபாடு செய்ய வேண்டும். விக்கிரகமாக இருந்தால் கண்டிப்பாக அன்றைய தினத்தில் வாராகி அம்மனுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி என்று நீங்கள் அபிஷேகம் செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்பது பால், தயிர், சர்க்கரை, நெய், தேன். இந்த 5 பொருட்களை வைத்து நீங்கள் கட்டாயமாக அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த தேய்பிறை பஞ்சமி நாளன்று இந்த 5 பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்யும்போது அதனுடன் தீராத கடன் பிரச்சனை தீர்வதற்காகவும் காரியங்கள் தடைபடாமல் தொடர்ந்து நடந்து கொண்டு இருப்பதற்காகவும் இந்த ஒரு பொருளை வைத்து கட்டாயமாக நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த பொருள் என்பது மஞ்சள் ஆகும். மஞ்சள் பொடியை வைத்து நீங்கள் அதை தண்ணீரில் கரைத்து அதனுடன் கொஞ்சமாக பன்னீர் சேர்த்து அந்த மஞ்சள் நீரை வைத்து நீங்கள் வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த பொருளை வைத்து அபிஷேகம் செய்யும் போது கண்டிப்பாக உங்களது இல்லத்தில் இருக்கின்ற அனைத்து தோஷங்களும் குறைய ஆரம்பிக்கும். விக்கிரகம் இல்லை என்றால் திருவுருவ படமாக இருந்தால் இந்த மஞ்சள் நீரில் கொஞ்சமாக பன்னீர் சேர்த்து அந்த நீரில் ஒரு துணியை நனைத்து அந்த துணியை வைத்து திருவுருவ படத்தை துடைத்து அவளுக்கு நெற்றியில் மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். இதே முறையில்தான் விக்கிரகத்திற்கு நீங்கள் அபிஷேகம் செய்த பிறகு அவளை துடைத்து அவளுக்கு நெற்றியில் மஞ்சள் குங்குமம் இட்டு அவளுடைய அனைத்து திருக்கரங்களிலும் மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். இப்போ நாம் இந்த தேய்பிறை பஞ்சமி நாளன்று வாராகி அம்மனுக்கு நெய்வேத்தியத்தில் வைக்க வேண்டிய பொருட்களை பார்க்கலாம். அன்றைய தினத்தில் முடிந்தவரை வெண்ணெய் எடுக்காத தயிர் சேர்த்த தயிர் சாதம் வைக்க வேண்டும். அந்த தயிர் சாதத்தில் கொஞ்சமாக மாதுளை முத்துக்கள் சேர்த்து நீங்கள் வைக்கலாம். இந்த தயிர் சாதத்தில் மாதுளை முத்துக்களை கலந்து வைப்பதினால் கண்டிப்பாக வாராகி அம்மன் மனம் மகிழ்ந்து அந்த பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டு உங்களை ஆசீர்வாதம் செய்வாள். அன்றைய தினத்தில் காய்ச்சிய பசும் பாலில் கல்கண்டு சேர்த்து வைக்க வேண்டும். சக்கரவள்ளி கிழங்கு இருந்தால் அதையும் நீங்கள் வேக வைத்து அதனுடன் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து வைக்க வேண்டும். சுண்டலில் எந்த வகையான சுண்டல் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு சுண்டல் வகை செய்து வைக்க வேண்டும். இந்த மாதிரி உங்களால் எந்த நெய்வேத்திய பொருளை வைக்க முடிகிறதோ அதை வைத்து நீங்கள் அன்றைய தினத்தில் வாராகியம்மன் வழிபாட்டை செய்ய வேண்டும். இப்போ நாம் நீங்கள் வாராகியம்மனுக்கு ஏற்றுகின்ற தீபத்தில் எந்த 3 பொருட்களை சேர்க்க வேண்டும் என்று பார்க்கலாம். நீங்கள் நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை அவள் நிறைவேற்றி தருவாள். தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு பஞ்சமி திதி என்றும் இந்த பரிகாரத்தை செய்து வந்தாலே உங்களது வீட்டில் இருக்கின்ற பண பிரச்சனை குறைய ஆரம்பித்து அந்த இல்லத்தில் பண வரவு என்பது அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
எந்த இல்லத்தில் பணவரவு அதிகரிக்கின்றதோ அந்த இல்லத்தில் கடன் பிரச்சனை என்பது படிப்படியாக குறைந்து முற்றிலும் தீர்ந்துவிடும். ஒரு தேய்பிறை பஞ்சமி திதி என்று தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டோ அல்லது ஒரு தேய்பிறை பஞ்சமியாக இருக்கட்டும் அல்லது வளர்பிறை பஞ்சமியாக இருக்கட்டும், அந்த நாட்களில் நீங்கள் வாராகியம்மன் வழிபாட்டை செய்துவிட்டு என்னுடைய கடன் தொல்லை தீரவில்லை அல்லது என்னுடைய இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரவில்லை என்று மனதில் நினைத்தால் கண்டிப்பாக தீராது. நீங்கள் தொடர்ந்து நம்பிக்கையுடன் வாராகியம்மன் வழிபாட்டை செய்ய வேண்டும். சரி, இப்போ நாம் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி என்று நாம் ஏற்றுகின்ற தீபத்தில் எந்த 3 பொருட்களை சேர்க்க வேண்டும் என்று பார்க்கலாம். தீராத கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் உங்களுடைய கடன் தொகையை மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். அந்த கடன் தொகை எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் சரி, அந்த கடன் தொகையை மனதில் நினைத்து கொண்டு நீங்கள் ஏற்றுகின்ற அந்த தீபத்தில் இந்த 3 பொருட்களை சேர்த்து ஏற்ற வேண்டும். ஒரு சின்ன மண் அகல் விளக்கு எடுத்துக்கங்க. அந்த மண் அகல் விளக்கில் முழுவதுமாக மஞ்சள் குங்குமத்தை வைத்து பூச வேண்டும். அதன் பிறகு அந்த மண் அகல் விளக்கில் 5 இடங்களில் மஞ்சள் குங்குமம் இட்டு அந்த அகல் விளக்கு நிறைய பசும் நெய் சேர்க்க வேண்டும். இந்த தீபத்திற்கு நீங்கள் கட்டாயமாக பசு நெய் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அந்த பசும் நெய்யில் முதலாவதாக சேர்க்க வேண்டிய பொருள் மஞ்சள் திரி. மஞ்சள் திரியை நீங்கள் 2 திரியாக சேர்க்க வேண்டும். அந்த மஞ்சள் திரியை சேர்த்த பிறகு அதனுடன் 2 ஏலக்காயையும் சேர்க்க வேண்டும். இந்த ஏலக்காய் என்பது மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஒரு பொருளாக இருப்பதினால் அந்த இடத்தில் மகாலட்சுமி கண்டிப்பாக எழுந்தருள்வாள். அடுத்ததாக சேர்க்க வேண்டிய பொருள் 5 என்ற எண்ணிக்கையில் மருதாணி இலை. இந்த மருதாணி இலை 5 என்ற எண்ணிக்கையில் சேர்க்க வேண்டும். ஏலக்காய் 2 என்ற எண்ணிக்கையில் சேர்க்க வேண்டும். 2 மஞ்சள் திரி சேர்க்க வேண்டும். இவை மூன்றையும் சேர்த்து நீங்கள் தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த மஞ்சள் திரியில் நீங்கள் தீபம் ஏற்றுவதினால் தடைப்பட்டு கொண்டிருக்கின்ற காரியங்கள் தடையில்லாமல் தொடங்க ஆரம்பிக்கும். ஏலக்காயை சேர்ப்பதினால் அந்த இல்லத்தில் மகாலட்சுமி கடாட்சம் பெருக ஆரம்பிக்கும். மருதாணி இலை சேர்ப்பதினாலும் அந்த இல்லத்தில் தீராத கடன் பிரச்சனை என்பது தீர ஆரம்பிக்கும். சரி, இப்போ நாம் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி நாள் எந்த நாளில் வருகிறது, அந்த நாளில் நாம் எந்த நேரத்தில் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி 29/2/2024 மாசி மாதத்திற்கு 17ஆம் நாள், அதாவது பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி மாசி மாதத்திற்கு 17ஆம் நாள் வியாழக்கிழமையன்று இந்த தேய்பிறை பஞ்சமி திதி வருகிறது. அன்றைய தினத்தில் நீங்கள் மாலை நேரம் இரவு சூழ ஆரம்பிக்க வேண்டும். அதாவது மாலை நேரம் என்பது இரவு நேரமாக இருக்க வேண்டும். சுமார் இரவு 7 மணிக்கு மேல் நீங்கள் வாராகி அம்மன் வழிபாட்டை செய்ய வேண்டும். இரவு ஆரம்பிக்க ஆரம்பிக்க வாராகி அம்மனுக்கு உண்டான சக்தியும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆகவே முடிந்தவரை வாராகி அம்மன் வழிபாட்டை செய்யக்கூடியவர்கள் இரவு நேரமாக பார்த்து நீங்கள் செய்ய வேண்டும். இந்த 29/2/2024 வியாழக்கிழமை சுமார் 7 மணிக்கு மேல் இந்த பூஜையை நீங்கள் செய்ய தொடங்கலாம். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு உகந்த நேரம் என்று பார்த்தால் இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் தீராத கடன் பிரச்சனை தீர்வதற்காக தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.